வேகமும் விவேகமும் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிக நல்ல ஆண்டாக அமையும். எதிர்பாராத திடீர் பணவரவு உங்களுக்கு வரும். வரவே வராது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்த பணம் திடீரென்று உங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய வங்கி கணக்கில் பணம் சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். பணியில் இருக்கும் மிதுனராசி நேயர்களுக்கு பணியில் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் கூட உங்கள் சாதுரியமான புத்தியால் அதை சமாளித்து முன்னேறுவீர்கள். தொழிலில் இருக்கும் மிதுனராசி நேயர்கள் இந்த ஆண்டு தொழிலை விரிவுபடுத்துவதற்கான ஏற்பாட்டை செய்யாமல் இருப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு மிதுனராசி நேயர்களுக்கு நல்ல காலம் இருக்கிறது. பெரியோர்களுடன் கருத்து வேறுபாடு வராமல் இருப்பதற்கு வீண் விவாதங்களில் கலந்து கொள்ளாமல் இருப்பதே நல்லது. நண்பர்களுடன் கூட்டாளிகளுடன் பேச்சை குறைத்து கொண்டு தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து வந்தால் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு முழுக்க பொற்காலமாக அமையும். பெண்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு அவர்கள் குடும்பத்தில் ஒரு புதிய வரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெண்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களின் வார்த்தைக்கு மதிப்பளித்து அனுசரணையாக அவர்களுடன் வீண் விவாதங்களில் போகாமல் அவர்களை அனுசரித்து நடப்பது நன்மையை அளிக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பணியில் சில நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அதை சமாளிக்கும் அளவிற்கு தைரியம் கைகூடும். பணியில் இருப்பவர்கள் வெளிநாட்டில் வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் விரிவாக்கம் செய்யாமல் இருப்பது நல்லது. புதிய கூட்டாளிகளுடன் இணைந்து தொழில் தொடங்குவதற்கு முன் தகுந்த ஆலோசகரை சந்தித்து திட்டமிட்டு தொடங்கினால் பெரும் இழப்பை தவிர்த்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரை பரிகாரம் என்று சொன்னால் மகாலட்சுமியை வணங்குவதும் சான்றோர்களின் ஆசியை வாங்குவதும் தான் ஆகும். இந்த ஆண்டு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமைவதற்கு மிதுன ராசி நேயர்கள் திருக்கோவிலுக்கு சென்று மகாலட்சுமிக்கு விளக்கேற்ற வேண்டும். சித்த சமாதிகளுக்கு ஜீவ சமாதிகளுக்கு சென்று தரிசனம் செய்து வர வேண்டும். வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக பெற வேண்டும். தெய்வ அனுகூலம் மட்டுமே நம்மை சில சங்கடங்களிலிருந்து காப்பாற்றும்.